அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் 7ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரை எப்படி அமைந்துள்ளது, தானாகவே நடக்க போகும் நல்லவையாக எவையெல்லாம் அமைந்துள்ளன, அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டிய தருணமாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. தனது பகை கிரகத்தின் வீட்டில் சஞ்சரிக்கிறாருங்க. இது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் ராசியின் அதிபதியாகவும் முழு சுபகிரகமாகவும் இருப்பதால் பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் நிச்சயமாக விலகும். இருந்தாலும் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் இந்த வேளையில் மிகவும் அதிகமாக தேவைப்படுகிறது. எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்ய வேண்டிய தருணமாக அமைந்துள்ளது. ஆனால் அதே வேளையில் தானாகவே நடக்க போகும் நல்லவையாக ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். எதிர்பார்த்த உறவுகள் உங்களை தேடி வரக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. திட்டமிட்டதை விட நல்ல மாறுதல், கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து விடுதலை அடையக்கூடிய வகையில் அமைவதற்கான சூழல் உண்டு. சனி 3இல் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. தைரியஸ்தானத்தில் சனி வக்ரம் பெற்றாலும் பெரிய அளவிற்கு சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் நிச்சயமாக ஏற்படாது. ஏனென்றால் வக்ரம் பெற்றாலும் 3ஆம் இடத்தில் தான் வீற்றிருக்கிறார். எனவே சனியின் அமைப்பு காரணமாக பல்வேறு வகையான போட்டிகள், கடுமையான நெருக்கடிகள் விலகுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே தாமாகவே நடக்கக்கூடிய நல்லவையாக உங்களுடைய சிறு முயற்சி கூட பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்பை, பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை வலுவாக பெற்றுத்தரக்கூடிய யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுத்திருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ராகுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டகஸ்தானம், சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4இல் வீற்றிருக்கிறாருங்க. கர்மஸ்தானத்தில் கேது நிலை கொண்டிருக்கிறார். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இரு கிரக நிலைகளுமே மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் உள்ளன. ஏனென்றால் 70% மேல் தங்களது சஞ்சார தூரத்தில் கடந்து விட்டதால் இனி அர்த்தாஷ்டக பாதிப்புகளும் கர்ம பாதிப்புகளும் வெகுவளவில் குறையும். எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயம், தோல்வி அச்சம், எதிர்காலத்தை பற்றிய குழப்பம் போன்றவை நீங்கக்கூடிய வகையில் நல்ல மாறுதல்கள் இந்த வாரத்தில் சிறப்பாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றும் 13ஆம் தேதிக்கு பிறகு ரூணரோக சத்ருஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து குரு மங்கள யோகத்தை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. செவ்வாய் குருவுடன் இணைவது அமோகமான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே குரு மங்கள யோகத்தின் காரணமாக பல்வேறு வகையான அதிரடியான நன்மைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு.
வித்யாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதன் அஷ்டமத்தில் நிலை கொண்டிருக்கிறார். அவருடன் இணைந்து 7ஆம் தேதி முதல் சுக்கிரனும் அஷ்டமத்திற்கு செல்கிறாருங்க. இந்த இரு கிரகநிலைகளும் அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பது நிச்சயம் சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்கள் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் அதிகமாக தேவை. சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் சூரியன் மிக வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. சூரியன் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான அலைச்சல்கள், சிரமங்கள் நிச்சயமாக இந்த தருணத்தில் விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரிய வெற்றி வலுவாக கிடைக்கும். விதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் சப்தமத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் மிக வலுவாக 9, 10, 11, 12 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறாருங்க. அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவதால் சந்திரனின் அமைப்பு காரணமாக தொட்ட காரியங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உண்டு. வளர்புரை சந்திரனாக வலம் வருகிறாருங்க. எனவே தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை கனகச்சிதமாக நிறைவாக செய்து முடிப்பதற்கான சூழல் வலுவாக கிடைக்கிறது. பல தடைகள் விலகி சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை மிக வலுவாக உருவாக்கி கொடுக்கிறார் சந்திரன். இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பு இருக்க குடும்ப ரீதியான பணிகளில் மிகவும் அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக சனி, செவ்வாய் மற்றும் சந்திரன் போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு மிகவும் சாதகமாக உள்ளது. ராசியின் அதிபதியான குருவும் சுப பார்வையும் பல இடங்களை வலுப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக 2, 10, 12 ஆகிய இடங்களை குருவின் சுப பார்வை வலுப்படுத்துவதால் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். சுப விரய செலவுகளை அதிகமாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. மங்களக்காரகனுடன் இணைந்து குரு மங்கள யோகம் உருவாகுவதால் நீங்கள் நினைக்கக்கூடிய சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்து முடிக்கலாம். புதிய நிலம், வீடு, வீட்டு மனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு வெற்றி மிக சிறப்பாக கிடைப்பதற்கான சூழல் உண்டு. தாமாக நடக்க போகும் நல்லவையாக நீங்கள் நினைத்து விரும்பக்கூடிய பொருளை உங்களுக்கு இந்த தருணத்தில் பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. கடன் சார்ந்த தொல்லைகள் வெகுவளவில் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக கிடைக்கிறது. குடும்பத்தில் உடன் பிறந்தவர்கள், நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரிடமும் இருந்து வந்த கருத்து வேற்றுமை விலகி ஒற்றுமை பிறப்பதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக கிடைக்கிறது. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் பொறுமையாக திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக இந்த தருணத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவறு கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான சூழல் சனி வக்ரத்தின் காரணமாக உண்டு. எனவே உத்தியோக ரீதியாக சற்று விழிப்புணர்வு என்பது மிக முக்கியமாக தேவை. அலட்சியம் வேண்டாங்க. கவனத்துடன் இருந்தால் மிகப்பெரிய அளவில் உத்தியோக ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான சூழல் உண்டு. அது மட்டுமல்லாது உங்களது திறமை வெளிப்படக்கூடிய வகையில் மிக கடினமான பொறுப்புகளை கூட சாதுரியமாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் உண்டு. ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனம் செலுத்தாமல் சிதறல் அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே தனுசு ராசிக்காரர்கள் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் உத்தியோக ரீதியாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் புதிய வேலை வாய்ப்பிற்காக, வெளிநாட்டு வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் சந்தை நிலவரம் அடிக்கடி மாற்றத்திற்கு உள்ளாகினாலும் உங்களுடைய தொழில் சார்ந்த பணிகளில் பெரிய அளவிற்கு குழப்பத்தை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படாது. தாமாகவே விலகக்கூடிய நடக்கக்கூடிய நல்லவையாக நிச்சயமாக உங்களுக்கு இருந்த போட்டிகள், கடுமையான நெருக்கடிகள் விலகுவதற்கான சூழல் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. விஸ்தரிப்பு திட்டங்களை சனி வக்ரம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் செயல்படுத்த வேண்டாம். சற்று திட்டங்களை மட்டும் வகுத்து வையுங்க. சனி வக்ர நிவர்த்திக்கு பிறகு அதை செயல்படுத்த முயற்சி செய்யும் போது மிக பெரிய அளவிலான வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உண்டு. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமத்தில் நுழைகிறார். எனவே இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்கள் கலைத்துறை ரீதியான பணிகளில் சற்று கூடுதல் விழிப்புணர்வுடன் செயல்படுங்க. ஏனென்றால் நீங்கள் சொல்லக்கூடிய கருத்து ஒன்றாகவும் அதை மற்றவர்கள் திரிந்து புரிந்து கொள்ளக்கூடிய சூழல் உண்டு. எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் அது போன்ற முரண்பாடான சிக்கல்களையும் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளையும் நிச்சயமாக தவிர்க்கக்கூடிய சூழல் உண்டு. அதே சமயம் பணிச்சுமை அதிகரிக்கும், அலைச்சல் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் அவை அனைத்திற்குமே நல்ல ஆதாயம் நிறைந்து கிடைக்கும். கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் உணர்ச்சி வசப்படாமல் தற்போதைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நீங்கள் முடிவுகளை எடுத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உணர்ச்சி வசத்திற்கு மட்டும் இடம் கொடுக்காமல் மிக வலுவாக சிந்தித்து பல முடிவுகளை எடுக்கும் போது அரசியல் துறையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல மாறுதல் வலுவாக கிடைக்கும். உங்களுக்கு போட்டியாக இருந்த பல விஷயங்கள் இந்த தருணத்தில் விலகி நல்ல முன்னேற்றம் வலுவாக கிடைக்கப் போகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. வித்யாகாரகரான புதன் அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட பெரிய அளவிற்கான கல்வி ரீதியான பாதிப்புகளோ தடையே ஏற்படாது. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் மிகவும் சாதகமாக வலம் வருகிறாருங்க. எனவே புதிய விவசாய நிலம் வாங்க முயற்சி செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு வெற்றி கிட்டும். சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் அடிப்படை வசதிக்கு குறைவில்லாமல் அனைத்து விதமான காரியங்களையும் திட்டமிட்டு சிறப்பான முறையில் செய்து முடிக்கலாம். விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கக்கூடிய யோகம் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு, சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளுமே தற்போது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பில் தான் இருக்கிறது. எனவே பெண்மணிகள் கற்பனையான குழப்பமான மனநிலையை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். சற்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் வரக்கூடிய பிரச்சனைகளை அணுகினாலே மிகப்பெரிய அளவில் மாற்றமும் தானாகவே அந்த பிரச்சனைகள் விலகுவதற்கான வாய்ப்பும் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் கிடைக்கும்.